இப்போ பாருங்கோ, ஒரு அரை மணித்தியாலம் ஆகுது, ஆகி கொண்டு வருகுது. இப்போ இந்த ஸ்டேஜில் கிளறி பார்ப்போம். நல்லா அவிஞ்சி கரைஞ்சிட்டு பார்த்தீங்களோ? அரை மணித்தியாலம் இன்னும் ஆக இல்லையா? நல்லா கரைஞ்சி கிழங்கு வந்துச்சுது. நீங்கள் இப்போ மசிச்சு விடுங்கோ. மசிச்சு கொண்டு இருக்கீங்களே, நீங்கள் இப்போ சீனி போடுங்கோ. சரியோ? இது கரும்பு சீனி. நான் ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் சீனி போட்டால் காணும். அது உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. நான் கரும்பு சீனி இதால் ஒரு கப் போடுறேன். இது வந்து அரிசி அளக்கிற சுண்டு ரைஸ் குக்கரோட வரும் அந்த அளவு அது வரைக்கும் போட்டால் நல்ல இனிப்பாக இருக்கும், காணும். அது நீங்கள் குறைக்கணுமென்றாலும் நீங்கள் குறைங்கோ, அது உங்களோட இனிப்புக்கு. நான் இது பிள்ளைகளுக்கு தானே, நடுகலம் சமைக்கிறதில்லை தானே, ஒருக்கா சுவையாக சாப்பிடுவேன் இனிப்பு சுவையோட. இன்னும் அரை மணி நேரம் ஆக இல்லையா? நல்லா கரைஞ்சி வந்துட்டுது. இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது அரை மணி நேரத்துக்கு அவிய வச்சு நாங்கள். சரியா? இப்போ சீனி போட்டுட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா பாருங்கோ, தேங்காய் பால். இது வந்து ஒரு முந்நூறு மில்லி தேங்காய் பால் விடுறேன். தேங்காய் பால் விட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இன்னும் அரை மணி நேரம் ஆகல. இங்கே பாருங்கோ, நான் விட்டுருக்கிறேன், இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஜீரோக்கு வர இல்லை. பார்த்தீங்களோ? இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. நல்லா கொதிக்கட்டுங்கோ. நல்லா கரைச்சி வடிவாக விட்டுருக்குறேன். இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு. இங்கே பாருங்கோ, ஜீரோக்கு வந்துட்டுது. டைம் சரியாக அரை மணி நேரத்தில் முடிஞ்சுது. ரைட்டா? நான் கொஞ்சம் இப்படி நல்லா இறுகிற மாதிரி விட மாட்டேன். இப்படி செஞ்சால் தான் குடிக்க நல்லா இருக்கும். இறுகினா இப்போ இந்த ஒரு கொஞ்சம் இறக்கி வச்சிங்கன்னா அது இறுகி நல்லா திக்கா மாதிரி வந்துடும். இப்போ சுட சுடவும் குடிக்கலாம். இதை ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு எடுத்து சாப்பிடலாம், உங்களோட விருப்பம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ராசவள்ளி கிழங்கு மாதத்தில் கிடைச்சா நீங்கள் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ சாப்பிடுங்கோ, நல்ல உடம்புக்கு. ஆனால் நீங்கள் இதில் வந்து தேங்காய் பால், சீனி அதுகளை உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, அளவுக்கு ஏற்ற மாதிரி, சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கோ. குறைச்சி சீனி பாவிச்சா நல்லம். தேங்காய் பாலையும் நீங்கள் பார்த்து தண்ணுங்கோ. நான் கொஞ்சம் தேங்காய் பால் சீனி எல்லாம் கொஞ்சம் தாராளமே போட்டிருக்கிறேன், பிள்ளைகளுக்கு கொஞ்சம் விருப்பம், அதுக்காக போட்டிருக்கிறேன். சரியா? இப்போ முடிஞ்சது. இப்போ நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணுவோம். ஓஃப் பண்ணிட்டேன். சரியா? இவ்வளோதான் வேலை. நல்ல ஒரு சிம்பிளான வேலை. ராசவள்ளி கிழங்கு கிடைச்சா நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம். நான் இதை விட்டு காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. பாருங்க பாருங்க, இறக்கி வச்சுட்டேன். நல்லா கலந்து விடுவோம். இப்போ நான் குடிக்கிறதுக்கு அளவாக இதுக்கு விட போகிறேன் இந்த கிளாஸுக்குள்ள. கொஞ்சம் தண்ணியாக குடிக்கத்தான் பிள்ளைகளுக்கு விருப்பம், அதனால் நான் அப்படி காய்ச்சி விட்டுருக்குறேன். இப்போ வந்து இந்த இதுக்குள்ளே எல்லாம் விட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோ அல்லது ஆற வச்சுட்டோ நீங்கள் சாப்பிடலாம். எப்படி இருக்குது ராசவள்ளி கிழங்கு? இந்த ராசவள்ளி கிழங்கு ஒன்றரை கிலோ ராசவள்ளி கிழங்குக்கு நூற்றி ஐம்பது கிராம் சீனியும் நூறு மில்லி தேங்காய் பாலும் விட்டு நான் ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நான் வச்சு நல்லா காய்ச்சி இருக்கிறேன். இப்போ நான் வந்து டேஸ்ட் பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. சரியா? ம் இனிப்பெல்லாம் நல்லா கணக்காக இருக்குது, அளவாக இருக்குது, நல்ல டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம், குட் நைட்.